பாருங்கள், பீட்ரூட் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். பாருங்கள், வரமிளகாயி கொஞ்சம் காரம் போட்டுக்கலாம், ஏன்னா இனிச்ச மாதிரி இருக்கும். கருகாப்பில், தேங்காய் வேண்டாம். தேங்காய் தக்காளி பழமெல்லாம் போடக்கூடாது. பீட்ரூட்டை சீவக்கூடாது. பாருங்க, இப்படி அரிஞ்சு போட்டால் தான் சூப்பராக இருக்குது. நல்லா வணங்கணும். கொத்தமல்லி, சீரகம், மிளகு போட மாட்டேன். ஏன்னா எங்கள் அம்மாலாம் இப்படி தான் செய்வாங்க பீட்ரூட் சட்னி. தேங்காய் போட மாட்டாங்க, தக்காளி பழம் எதுவுமே, பூண்டே போட மாட்டாங்க, எதுவுமே கிடையாது. எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். பாருங்க, வணக்கம். வணக்கி எடுத்து கொட்டியாச்சு. இது நல்லா வணங்கினா தண்ணி ஊற்றக்கூடாது. பாருங்கள், எண்ணெயிலே நல்லா வணங்கிட்டு. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு தான் சொல்கிறேன். நல்லா வணங்கட்டும். பீட்ரூட் சட்னிக்கு வெங்காயம், வரமிளகாய், கொத்தமல்லி, சீரகம் போட்டிருக்கிறேன். மிளகு போடல, கருகாப்பிலை. பாருங்க, பீட்ரூட்டு வணங்கிட்டுருக்கு. இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க, சீவ வேண்டாம். நல்லா வணங்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், சீக்கிரம் வேகும். நல்லா வணங்கிருச்சு பாருங்க, நல்லா வெந்துருச்சு. அதுன்னு புளி போட்டுக்கலாம். புளி அவ்வளோதான், வேறு எதுவும் தேவையில்லை. செக்கில் தான் ஆட்டுவேன் சட்னியெல்லாம். பீட்ரூட் சட்னி செக்கில் ஆட்டினா சூப்பராக இருக்குது. பீட்ரூட் சட்னி அரைச்சாச்சு, சூப்பராக இருக்குது பாருங்க. தேங்காய் ஓடாமல் இருந்தால் தான் சூப்பராக இருக்குது.